ஜூன் மாத மாத பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதத்தினுடைய சிறப்பே என்னன்னா, ரொம்ப மாதமா இங்கேயே டேரா போட்டுட்டு உட்காந்துருந்தார் கடகத்திலேயே. யாரு? செவ்வா. அவர் சிம்மத்துக்கு போயிட்டார். அப்பாடா. அடுத்து புத பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்துக்கு போயிட்டார். சூரியனும் குருவும் இணைந்து மிதுனத்தில் இருக்கிறார்கள். 12ல சனி இருக்கிறார். ராசி மேஷத்திலேயே காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேஷத்தில் சுக்கிரன் இருக்கிறார். 11இல் அதாவது கும்பத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இவர்களெல்லாம் சேர்ந்து சிம்மத்தில் கேது. இப்படியாக துவங்குகிறது இந்த ஜூன் மாதம். உங்க ராசிக்கு எப்படி இருக்க போகிறது, யாரெல்லாம் குபேர வளங்களை அள்ள போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் பிறக்க போகிறதுங்கிறத என்னோட ஸ்டைல்ல நீங்கள் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்க்க போகிறீர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்று பார்த்தோமேயானால், ராசியிலே சுக்கிரன், சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்திருக்கும் பொழுது என்ன ஏற்படும்? ஒரே ரொமான்ஸ் தான். ரொமான்டிக் மந்த்னா அது இந்த மந்த் தான். பிரிந்த காதல்கள் எல்லாம் சேரப்போகிறது. சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும். பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும். உங்களுக்கு காதல் வரப்போகிறது. மேஷராசிக்காரர்கள் ஏற்கனவே லவ் மேரேஜ் ஸ்பெஷலிஸ்ட் நீங்களாம். ஒரே லவ்ஸ் தான். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த லவ் மேரேஜ், லவ் பண்றவங்களுக்கு எல்லாம் அருமையான மாதம். கணவன் மனைவி பிரிந்திருக்கிறவங்க எல்லாம் சேர போறீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தேவையே இல்லாம பிரிஞ்சிருக்கிறது, இதெல்லாம் ஏற்படும். தேவையே இல்லாம பிரிஞ்சிருக்கிறது, ஒண்ணுமே இல்லாத ஒரு காக்கா சண்டையா இருக்கும். அதுக்கு போய் எதுக்கிட்ட இவ்வளவு கோவப்பட்டீங்க? கடைசியா யோசிச்சு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்களே சிரிப்பு வரும். இந்த மாதிரிலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சேர்த்து வைக்க போகிறார். மூன்றாம் இடத்திலே சூரியனும் குருவும் இருக்கிறார்கள். சூரியன் யாருன்னா உங்களுக்கு 5 குடையவர். 5 குடையவர் மூன்றாம் வீட்டிலே விபரீத ராஜயோகம் பெற்ற குருவோடு சேர்ந்திருக்கும் பொழுது தங்கம் தங்கமா சேர்த்து வைங்க. தங்கம் தங்கம், ஒரே தங்கம் தான். அப்ப நான்காம் இடத்திலே புத பகவான் வருகிறார். 3 6 குடையவர் நான்காம் வீட்டில் இருக்கிறார். இதுதான் ரொம்ப ஜாக்கிரதையான ஒரு விஷயம். எல்லாவும் ஓடி ஓடி வேலை பார்க்கறதா இருக்கும். பொழப்பெல்லாம் ஓடி ஓடி வேலை பார்க்கறதா இருக்கும். என்ன வாழ்க்கை ஒரே ரஃபா போகுதுங்கிற மாதிரி. சார், சில விஷயங்களை சாதாரணமாக எடுத்துக்கலாம். நமக்குன்னே சில மாதம் அப்படி அமையும். ஒரு முக்கியமான ஒரு நபரை சந்திக்க போயிருப்போம். அந்த ஆள் என்னடான்னா பார்த்தா ஃபாரின் ட்ரிப் போயிருப்பான். ஆச்சா போச்சா, இந்த ஆள் கொடுத்தான்னா நம்ம பண்ணலாம்னு நினச்சோம், அவனும் ஃபாரின் போயிட்டானா. அதுக்கப்புறமா திரும்பி வர வரைக்கும் சார் சார் வணக்கம் சார், நீங்கள் நேற்று தான் மலேசியாலேருந்து வந்ததாக சொன்னாங்க சார், நம்ம இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிடலாமா சார், இருங்க வரேன், இப்போ தான் நான் வந்திருக்கேன். இப்படியே ஒரு 10 நாள் இனி பண்ணுவியா பண்ண மாட்டியாடா அப்படிங்கிற மாதிரி நம்மளை சும்மாவே சுத்த விடுறது. கடைசியாக 10 நாள் கழிச்சு பார்க்கலாம் தம்பி, எனக்கு ஐடியா இல்லை, ஐடியா வரும்போது சொல்ல ஃபர்ஸ்டே சொல்லி தொலை வேண்டியதுடா, உன் பின்னாடி ஒரு மாதம் சுற்றி டைம் வேஸ்ட்டு.
இப்படி தான் இந்த மாதம் ஏற்படும். இந்த அலைச்சல் பொழப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ஏற்படும். தேவையே இல்லாமல் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஓவர் டாக்கிங், சார் கஸ்டமர் இருந்தால் ஹேண்டில் பண்ணு சார், அதுதான் சார் உங்கள் முறை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு முறைச்சிக்கிறது போன்ற விஷயம். நான்காம் வீட்டிலே இந்த புத பகவான் இருக்கும் பொழுது வீடு மாடு மனை போன்றவற்றில் பிரச்சனை ஏற்படும். டூப்ளிகேஷன் டாக்குமெண்ட்ஸு, நம்மளை ஏமாத்துறதுக்குன்னே ஒரு டீமே சுற்றிட்டு இருக்கு. நீங்கள் லேண்டு வாங்குறீங்கன்னு தெரிஞ்சால் போதும், லேண்டு ரேட்டை சொல்லுவானுங்க பாருங்க. சார் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து தோராயமாக வந்து 1 கோடி போகுது சார், அப்படியே நீங்கள் ஒரு மாதம் கழித்து விற்றீங்கன்னா 1.5 கோடி போகும் சார், அப்படியே நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவோம் மேடம் அப்படிங்கிற மாதிரி தான். நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், அதே லேண்டை நீங்கள் விற்கிறதா கேட்டு பாருங்களேன், அந்த இடத்துல போய் கேட்டு பாருங்க, அப்போ அவங்க ரேட் சொல்லுவாங்க, சார் இதெல்லாம் அவ்வளோதான் போகாது, அதிகபட்சம் 65 லட்சம் போகும் அவ்வளோதான். இப்போ தான் வாங்குறதா சொல்லும்போது 1 கோடி ரூபான்னு சொன்னீங்க, விற்கிறதா சொல்லும்போது 65 லட்சம் அவ்வளோதான். இதுதான் மார்க்கெட். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சரியா போயிடும். ஸோ புரோக்கர்ஸ் சொல்கிற வார்த்தை, இந்த ஆசை வார்த்தையை நம்பி ஏமாந்து போகிறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். இந்த நான்காம் இடத்துல புத பகவான் போது லேண்டு சம்பந்தப்பட்ட நிறைய அறிவுகளை உங்களுக்கு கொடுப்பார். இன்றைக்கி நிறைய பேருக்கு பட்டானா என்ன சிட்டானா என்னன்னா தெரியாது. அதெல்லாம் தயவுசெய்து வாங்கும்போது கற்றுக்குங்க. நிறைய பேர் நான் ஏன் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் தானே வாங்குறீங்க, அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும், தெரிஞ்சுக்காமல் நீங்கள் வாங்கக்கூடாது. அப்போ அடுத்து மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். ராசிநாதன் ரொம்ப நாளாக நீச்சமாக இருந்தார், இப்போ ஐந்தாம் இடத்துக்கு போயிருக்கார். சார் உலகத்தில் ரொம்ப பெரிய விஷயமே என்னன்னா, இந்த நீச்சம் பெற்ற ராசிநாதன் யோகஸ்தானத்திற்கு போகிறது தான். நல்ல வேலைக்கு அந்த ஆள் போய் அஞ்சாம் இடத்துல போயிட்டான், இனிமேல் நீங்கள் வீக்னஸாக உணர மாட்டீங்க. சார் உலகத்தில் எல்லாமே மைண்ட் செட் தான். பார்க்கும்போது என்ன சரி சார் ரொம்ப டல்லாக இருக்கீங்க போல இருக்கே அப்படின்னா உடனே நான் எங்கே டல்லாக இருக்கேன், நல்லா தானே இருக்கேன். இல்லை பார்க்கும்போது தெரியுது உங்கள் கண்ணு நல்லா கண்ணெல்லாம் உள்ளே போயிருக்கு, சாப்பிட்டீங்களா இல்லையா? நல்லா சாப்பிட்டு வரேன், எனக்கு என்ன பிரச்சனை சார்? பேசி பேசியே ஒருத்தனை டயர்ட் ஆகுறது. இதெல்லாம் வந்து இந்த 4 கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு இருக்கிற இந்த மாதிரி செவ்வாய் வந்து ராசியாதிபதி கேதுவோடு இருக்கும் பொழுது கேது என்ன பண்றாருன்னா சந்திரனை சுருக்கிறார். இந்த கேதுவை சுருக்கிறார் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ ஜூன் மாதம் லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வாங்குங்க. அதே மாதிரி வந்து ஒரே விஷயம் என்னன்னா, தங்கம் சேர்த்த போறீங்க, பொருளாதார நிலைமை உயரப்போகிறது. மற்றபடி நீங்கள் மனதை அலைபாயாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்க ஒரு வீக்னஸாகவும் இல்லை, நீங்க ரொம்ப தெம்பா இருக்கீங்க. அதை முதல்ல நீங்க நம்புங்க. தயவுசெய்து இந்த அழுவச்சி படம் பார்க்கறத நிறுத்துங்க. இதை பார்க்க பார்க்க தான் நீங்க வீக்னஸாக உணர்றீங்க. டெய்லி எடுத்த உடனே காலைல எந்திரி இதுவும் கடந்து போகும், ஒன்று கடந்து போகல, நல்லா தான் இருக்கீங்க. சும்மா யாராவது ஏதாவது திட்டிட்டா கூட உடனே ரெண்டு சோக சாங்க போட்டு விட்டு நீங்கள் சோகமாக எல்லாரையும் சோகமாக்கி விட்டுறீங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தை உங்கள் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கீங்க, இவன் சந்தோஷமாவே இருக்க மாட்டான் போல இருக்கே. ஜனாதிபதி விருதே வாங்கினா கூட அப்போ கூட சோகமாக இருப்பான். இந்த விருது வாங்க, இதை விருது பார்க்க எங்கள் அப்பா எங்க கூட இல்லையே, எதை கொடுத்தாலும் அழுதுகிட்டே தான் இருப்பேடா. சில பேர் அழுதுகிட்டே இருப்பான். அந்த மாதிரிலாம் ஜூன் மாதம் நிறைய சிரிங்க, போனது போட்டு விட்டுருங்க, அதை எதையும் சரி பண்ண முடியாது. இந்த அவார்டு எனக்கு 10 வருஷம் முன்னாடி கிடைச்சிருந்தா, அப்படியே நமக்கு இப்பதான் அறிவு வந்து கிடைச்சிருக்கு, 10 வருஷம் முன்னாடி தான் இந்த அறிவு இல்லையே.
இல்லையா? ரெண்டு பேரும் துரோகம் பண்ணி ஏமாத்திட்டு ஓடி போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு அறிவே வந்துச்சு. இது அதை எப்படி 10 வருஷம் முன்னாடி நடக்கும்? 10 வருஷம் முன்னாடி தான் நமக்கு அறிவே இல்லையே. அப்போ அதனால மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது அப்ப நடந்திருந்தா நல்லா இருக்கும், இப்ப நடந்திருந்தா நல்லா இருக்கும். அது நடக்க வேண்டிய இப்படி தான் நடக்கும். நமக்குன்னு ஒரு பருவம் வரும்போது தான், மெச்சூரிட்டி வரும்போது தான் எல்லாமே நடக்கும். அப்படி நம்ம கவலைப்பட்டா 22 வயசுலேயே கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரம் X into Y equal E equal to என் பையன் நேரம் காலேஜ் போயிருப்பான். இப்பெல்லாம் கணக்கு போட்டால் வாழவே முடியாது. நமக்கு விதிக்கப்பட்டது 30 வயசுல தான் கல்யாணம் ஆயிருக்கு. அதுக்கு என்ன செய்யறது இப்போ? அதாவது அவங்க வாங்கிட்டு வந்த வரம் இல்லையா? ஆகையினாலே இந்த மாதம் என்பது மிக மிக அதிர்ஷ்டங்களை தரும் மாதமாக கருதப்படுகிறது. எப்படின்னா, இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிர்ணயிக்கிறதே ராகு பகவான் தான். இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் வந்து கும்பத்திலே இருக்கிறார். சனியுடைய மித்திரன் ராகு, சுக்கிர மித்திரன் ராகு என்பது போல சனிக்கும் மித்திரன் நண்பன் ராகு சனியினுடைய பணியை எடுத்து செய்கிறார். மிகச் சிறப்பான அதிர்ஷ்டங்களை தரப்போகிறார். சனி இந்த கார்னர்ல மீனத்திலையும் குரு மிதுனத்திலையும் இருந்து உங்களை இந்த உலகத்தில் இருக்க எல்லாரையும் ரட்சிக்க போகிறார்கள். குரு மிதுனத்தில் இருக்கும் குருவோடு சேர்ந்த சூரியனும் சேர்ந்திருப்பதால், கிரகங்களோட ஹெச்ஓடி சூரியன் அவரும் சேர்ந்திருப்பதால் குரு மிக அதிக பலம் பெறுகிறார். ஒரு பிரபலத்துவத்தை உண்டாக்குகிறார். சூரிய பகவான் ஒளிபொருந்திய பிரகாசத்தை உண்டாக்குகிறார். மேஷத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் காதலை உருவாக்க தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து துலாத்தை பார்க்கிறார். காதல் திருமணம் செய்தவர்கள், பிரிந்த தம்பதியினர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை ஏற்பட்டு மிகச் சிறப்பாக இருக்க போகிறீர்கள். கேது 5ஆம் இடத்தில் இருந்து உங்களுக்கு தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலங்களை தருகிறார் செவ்வாயோடு சேர்ந்து. அதனால தேவையில்லாம கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஜூன் மாதம் ஜாலியாக கடந்து செல்லுங்கள். வர்ற பொருளாதாரத்தை நிறைவா ஏத்துக்கோங்க. ஹாப்பியா இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியாவில் இருக்கிறவங்க இப்போ பேரா, கோலாலம்பூர், பெனாங் போன்ற இடத்தெல்லாம் வார வாரம் வருகிறேன். மலேசிய மக்களை சந்திக்கிறேன். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. மலேசியாவில் இருக்கின்ற ஸ்ரீமடத்திற்கும் வருகை தாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.